ஹலோ வீவர்ஸ், இப்போ இந்த மாவில் நான் சமைக்க இருக்கிறது உளுந்து மாவு போண்டா. இது சமைக்க இருக்கேன். ஓகே, இதில் எத்தனை கப்பு போடுறேன்னு பாருங்கள். இதை பாருங்கள், இதை மெஷர் பண்ணி இந்த கப்பில் தான் நான் மெஷர் பண்ணி இந்த மாவு போட்டு உளுந்து மாவு போண்டா செய்ய போகிறேன். இது வந்து சில்வர் பவுலு, இதுலேயும் மிக்ஸ் பண்ணலாம். மிக்சிங்க்கு இது பாய்க்கலாம். ஓகே, இது மிக்சிங் பண்ணுறது. அதுக்கடுத்து உப்பு இருக்குது, உப்பு, சால்ட். இது வந்து Baking soda. ஓகே, கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். கடலை மாவு, gram டால்னுவாங்க கடலை மாவு. கச்சாங் மலாயில் கச்சாங் கூடா, துப்பம் கச்சாங் கூடன்னுவாங்க. இது பேர் அப்படி தான். இது வந்து பெருங்காயத்தூள் இதில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னா உளுந்து பவுடர், உளுந்து மாவு போண்டா செய்கிறதுக்கு. அப்புறம் இங்கே வந்து இதெல்லாம் சொல்லிட்டேன். இங்கே எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெய் இருக்குது, மங்கில் வச்சுருக்கேன், பவுலில் வச்சுருக்கேன். எங்கள் தண்ணி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பாருங்க தண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன பட்டை மிளகா இல்லை, ஹாட்டில் இந்த பட்டை மிளகா வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து உரப்பு குறவாக உள்ளது. இது போட்டு நான், ஏன்னா உரப்பாக இருந்தால் நல்லது, உரப்பாக இருந்தால் அந்த போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கடிச்சி. இருந்தாலும் நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இது உரப்பு குறவாக உள்ளது. இது வந்து கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த இலை என்னன்னா, இது வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது வந்து க்ரீன் சில்லின்னு வாங்க. க்ரீன் சில்லி லெஸ் ஹாட்டாக, உரப்பு குறவாக உள்ளது. பட்டாஸ் குராங் பட்டாஸ் மிளகா, இந்த மிளகா மலாயில் குராங் பட்டாஸ்னுவாங்க, இங்கிலீஷில் லெஸ் ஹாட்டுன்னுவாங்க உரப்பு. இந்த மிளகா. இது வந்து கருவேப்பிலை, இது வந்து மலாயில் வந்து டவுன் கறின்னுவாங்க. ஓகே, இன்னும் நான் திரும்ப ஒரு தடவை இதை ரிப்பீட் பண்ணிடுறேன். இது வந்து இன்றைக்கி வந்து நான் இந்த உளுந்து மாவு போண்டாவுக்கு அது என்னது அது மல்லி இலை, coriander leaf இருக்குதுல்ல, அது வந்து நான் இந்த உளுந்து போண்டா மிக்ஸ் பண்ணி சுடுறதுக்கு நான் பயன்படுத்தலை. ஏன்னா அந்த இது coriander leaf வந்து மல்லி இலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் வந்து இது என்னன்னா இந்த இலை என்ன இலை எல்லாம் என்ன இலைன்னு சொல்கிறேன். இது வந்து parsley இலை, parsley. இந்த பீஸா செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்களே, பீஸா செஞ்சுட்டு மேலே வந்து டாப்பிங்க்கு வந்து அப்படியே தூவி விடுவாங்களே, இது வந்து parsley இலை, parsley இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இங்கே வெங்காயம் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து இன்னும் வந்து இந்த மாவு இருக்குங்க, மாவு, உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், கடலை மாவு, Baking soda, தண்ணீர் இருக்குது. இவ்வளவு தான் இப்போ இன்றைக்கி நான் செய்கிறதுக்குள்ள இன்க்ரீடியன்ட்ஸ். ஓகே ஓகே, நான் இப்போ வந்து இப்போ எவ்வளோ போடலான்னா, இப்போ இந்த ஒரு பேக்கெட் வந்து நேற்று முன்தினம் நான் வந்து இந்த மாவு நான் இந்த இடத்துல நான் கட் பண்ணி மாவு எடுத்துட்டேன் கொஞ்சம். அதாவது இதே மாவு இது வந்து அப்போ வந்து இந்த மல்லி இலை போட்டு எல்லாம் இதே மாதிரி தான் எல்லாம் செஞ்சேன். அது சாப்பிட்டாச்சு. பாதி மாவு போட்டுட்டேன். அதாவது உளுந்து மாவு போண்டா செய்கிறதுக்கு பாதி மாவு இதோட போட்டாச்சு, இன்னும் பாதி இருக்குது. ஓகே, இப்போ நான் ரொம்ப பேசாமல் விஷயத்துக்கு வந்துடுறேன், சமையலுக்கு. ஓகே, ரொம்ப நேரம் விளக்குனா அது வீடியோ பார்த்து போய்கிட்டே இருக்கும், வியூவர்ஸுக்கு வந்து உங்களுக்கெல்லாம் போரிங்காக இருக்கும். ஓகே, சரி, நான் சும்மா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கேங்க. ஓகே, இப்போ வந்து நான் இது வந்து வறுத்த வெள்ளை உளுந்து மாவு, வறுத்த வெள்ளை உளுந்து மாவு. ஓகே, இப்போ இது நான் கொஞ்சம் போட்டுறேன். நான் போட்டு பார்க்குறேன் நான் இது எவ்வளோ இருக்குதுன்னு.
எவ்வளோ இருக்குன்னா ஒரு கப்பு கொஞ்சம், ஒரு கப்பு 1 டேபிள் ஸ்பூன் இருக்குது. 1 cup 1 cup plus 1 tablespoon, 1 tablespoon இருக்கும். ஓகே, இவ்வளோதான். 1 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து நான் என்ன கலக்க போகிறேன்னா, சாரி, அந்த பாத்திரம் அந்த பக்கம் போட்டேன். இது வந்து கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன். இது baking soda சிறிதளவு. ஓகே, கொஞ்சம் கேமரா வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஓகே, சாரி, இது கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணணும். ஓகே, கொஞ்சம் கேமரா வந்து கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பேக்கிங் சோடா போட்டாச்சு. உளுந்து மாவு, வெள்ளை உளுந்து மாவு, பேக்கிங் சோடா, கடலை மாவு எல்லாம் போட்டுட்டேன். இதுக்கு பிறகு உப்பு போட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் போடுறேன். உப்பு போட்டாச்சு. அப்புறம் இது வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். ஓகே, பிறகு இது வெங்காயம். ஓகே, வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். பிறகு இது பச்சை மிளகாய், கருவேப்பிலை அண்ட் parsley இலை, parsley. ஓகே, இது வந்து பீஸாவுக்கு டாப்பிங் பண்ணுற மேலே தூவி விடுற parsley இலை. இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷ் பார்ஸ்லின்னு தான் சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா நான் கடையில் பார்த்தப்ப இது இல்லை, coriander leaf மல்லி இலை இல்லை. ஸோ இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இது இருந்துச்சு, இது வாங்கியாச்சு. நான் மல்லி இலை தான் போடணும். இது பரவாயில்ல, இதுவும் போடணும். இது போட்டாச்சு, இது போட்டாச்சு. ஓகே, இவ்வளோ தான். எல்லாம் கலந்தாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் நான் ஊற்றுறேன். கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிணையணும்.
ஓகே, இப்படி பண்ணிக்கிறேன். கையில் பிணைஞ்சிக்கிறேன். இது கரண்டி என்னத்துக்கு கையில் பிணைக்கிறேன். இது வந்து வெள்ளை உளுந்து மாவு போண்டா. வெள்ளை உளுந்துன்னு சொல்ல வேண்டாம், உளுந்து மாவு போண்டா. இது கொஞ்சம் மிக்சிங் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன்னு. ஓகே வியூவர்ஸ், ஹலோ, இதோ பாருங்க, எல்லாம் பிணைஞ்சி எல்லாம் ஒன்றா கலந்து பிணைஞ்சி அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகணும். கொஞ்சம் நேரம் ஆனால் அது வந்து நல்லா பொசு பொசுன்னு வரும், சாஃப்டாக வரும். அந்த உளுந்து போண்டா செய்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஓகே, எல்லாம் பிணைஞ்சாச்சு. இது வந்து இங்கிலீஷ் பாஷில் இலை போட்டிருக்கு. மல்லி இலை போடலை, ஏன்னா மல்லி இலை இல்லை, அதனால் நான் வாங்கலை. இங்கிலீஷ் parsley இலை வாங்கியிருக்கேன், இதில் போட்டிருக்கேன். டவுன் சூப்புன்னு வாங்க, அந்த டவுன் சூப் வந்து சூப் வைக்கிறதுக்குள்ள இலைன்னு வாங்க, அது பேர் சரியாக நினைவுக்கு வரல, அது போடக்கூடாது. இது இங்கிலீஷ் parsley இதில் போடலாம். இதில் போட்டெல்லாம் வெட்டியெல்லாம் பச்சை மிளகாலாம் போட்டெல்லாம் கலந்து வச்சாச்சு. இதுக்கு பிறகு நான் மூடுறேன். மூடி வைக்கிறேன். இது எவ்வளோ நேரம் இருக்கணும்னா ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓகே, 15 மினிட்ஸு ரெஸ்ட் எடுக்கட்டும். இது 15 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கட்டும் இந்த மாவு. ஓகே, 15 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கட்டும். இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறணும், சாஃப்டாகும் அப்போ தான். இதில் வந்து உளுந்து மாவும் கடலை மாவும் தான் ஆட் பண்ணியிருக்கு. ஓகே, கொஞ்ச நேரம் ஊறட்டும். பிறகு நான் வந்து ஒரு 15 நிமிஷம் சென்ற பிறகு நான் வந்து இந்த சட்டி பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து நான் இந்த சட்டி இப்போ வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி இதை பொரிக்கிறதுக்கு போண்டா, உளுந்து போண்டா சுடுறதுக்கு சட்டியில் ஊற்றி சுடுறதுக்கு பொரிக்கிறதுக்கு இந்த சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் அங்கிட்டு இருக்குது, கரண்டி, இந்த கரண்டி இங்கே இருக்குது. ஓகே, பிறகு நான் கண்டினியூ பண்ணுறேன்னு. அடுத்த ஸ்டெப் வந்து பொரிக்கிறது. Okay, I will continue later. Thank you.
ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், மாவு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தேன். பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கு. எல்லாம் கலந்து மாவுங்க எல்லாம் இந்த காய்கறிங்க எல்லாம் கலந்து கருவேப்பிலை, parsley இலை, பச்சை மிளகா, வெங்காயம், பெருங்காயத்தூள், உப்பு, மற்ற சாமான் இன்னும் வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோ தான். வெங்காயம் இதெல்லாம் கலந்து உப்பு போட்டு நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சேன். 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நான் எண்ணெய் சூடாக்கிட்டேன். இதுக்கு பிறகு கை நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை, சின்ன சின்ன உருண்டையாக நான் இந்த எண்ணெயில் போடுறேன். ஓகே, சின்னது பெருசு, சின்னது பெருசு. இதை பாருங்கள் எப்படி போடணும். ஓகே, சின்னதும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், பெருசும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த போண்டா ஏன்னா இப்போ கையில் எடுத்து போட்டால் சின்னதாகவும் வரும். இந்த போண்டா அளவு உருண்டை பெருசாகவும் இருக்கும், ஸ்மால் பிக்காக இருக்கும். ஸோ நம்ம வந்து கையில் போடலாம். சிலர் கரண்டியில் போடுவாங்க. அப்புறம் நான் கையில் போடுறேன், கையில் எடுத்து எடுத்து போடுறேன். ஓகே, அது பொரிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணுமா தெரியல. ரொம்ப வெந்தாலும் அது போண்டா வந்து ரொம்ப இறுக்கமாக போயிடும். ஓகே, இது ஓகே, இது சரியாக இருக்குது. சின்ன சின்னதாக போட்டால் சீக்கிரம் வேகிறதுக்கு உள்ளுக்கு இந்த மாவு வந்து எல்லாம் வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். மாவு வந்து உள்ளுக்கு அப்படியே இருக்காது. அது சின்ன சின்ன போண்டா போட்டால் சீக்கிரம் வெந்துடும், உள்ளுக்கு மாவு இருக்காது, நல்லா வேகாமல் இருக்காது. கொஞ்சம் பெருசாக போட்டால் உள்ளுக்கு அந்த போண்டா உள்ள மாவு வேகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து சின்னது பெருசு சின்னது பெருசு எல்லாம் கலந்து போட்டிருக்கேன். பெருசாகவும் போட்டிருக்கேன், சின்னதாகவும் போட்டிருக்கேன். போண்டான்னா சின்னதும் சாப்பிட்டுக்கலாம், பெருசும் சாப்பிட்டுக்கலாம். இந்த சின்ன சின்ன டைப்பாக இருக்குது பாருங்கள். இது என்ன கொஞ்சம் சோக்காட்டும். அதாவது போண்டா வடைலாம் ப்ரௌன் கலரில், ப்ரௌன் கலரு, லைட் ப்ரௌன் கலரில் வந்தால் பதமான அளவுன்னு வாங்க. நம்ம வந்து நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கலாம். ஓகே, பதமாக இருக்கும். இப்போ நான் இது ரெண்டாவது இது போடுறேன்.
வடை வந்து இப்படி போட முடியாது. வடை வந்து இப்படி எடுத்து இப்படி ஓட்டை போட்டு வந்து போடுறதுன்னா அது வேறு மாதிரி, வடைக்கு வந்து வேறு மாதிரி எல்லாம் உளுந்து மாவு மட்டும் போட்டு கலக்கணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். பாஸ் பண்ணி வைக்கிறேன் ஃபோனை. இது என்ன உள்ளுக்கு வந்திருக்காது, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்க, போண்டா சுட்டாச்சு. சுட்டெல்லாம் எடுத்துட்டேன் 2 தடவை போட்டு. இதுக்கு பிறகு நான் கேமரா அந்த பக்கம் திருப்பி அப்புறம் வீடியோ அந்த சைடில் நான் எடுக்கிறேன். அதில் வந்து இது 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 எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இதுக்கு வந்து chilli sauce and tomato sauce ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இதில் நான் வந்து சாப்பிட போகிறேன். ஓகே, இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி, அதோட tomato chutney, தக்காளி பழம் சட்னி, coconut chutney, இது வந்து நான் சமைச்சு சட்னியாக நான் இது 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 கூட நான் சாப்பிடல, ஏன்னா அதெல்லாம் நான் செய்யலை, டைம் பிடிக்கும். இப்போ chilli sauce and tomato sauce போட்டு இது ரெண்டும் நான் சாப்பிட போகிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்க, நான் அந்த பக்கம் கேமரா திருப்பி பிறகு வந்து நான் சாப்பிட்றதுன்னு இல்லை, அப்புறம் இந்த பலகாரம் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த போண்டா வந்து உளுந்து மாவு போண்டா நான் செஞ்சிட்டேன். ஓகே, எல்லாம் ரெடியாக இருக்குது இப்போ சாப்பிட்றதுக்கு. எல்லாம் சுட்டுட்டேன். மாவு போட்டு எல்லாம் பிணைஞ்சு உளுந்து போண்டா இப்போ ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. எல்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. இதுக்கு பிறகு இதை பாருங்கள். இதுக்கு வந்து நான் தொட்டுக்கிறதுக்கு இது இந்த போண்டாவோட கலந்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி அரைக்கலை, தக்காளி சட்னி அரைக்கலை, சும்மா வேறு எந்த சட்னியும் நான் அரைக்கலை. இதோட இந்த chilli sauce இது ஊற்ற போகிறேன். இந்த மங்கில், இந்த சாரி மங்குன்றேன், இந்த சில்வர் பவுலில் நான் வந்து chilli sauce பூமி இஜாவ், இது வந்து Malaysia company, Malaysian company Bumi Hijau. இந்த பூமி இஜாவ் கம்பெனியோட ப்ராடக்ட் இந்த சில்லி சாஸை, மலேசியன் ப்ராடக்ட் இது. இது வந்து tomato sauce. இது வந்து இதோட பேர் வந்து புத்ரின்னு இருக்கு. Putri sauce, tomato sauce. Putri கம்பெனியிலேருந்து, அதாவது புத்ரி பிராண்டில் இந்த கம்பெனியிலேருந்து செய்கிற இந்த சாஸ் இது. டொமேட்டோ சாஸ் வந்து புத்ரி பிராண்ட் இருக்குதுல்ல, இந்த கம்பெனியில் செய்கிற சாஸ். ஓகே, புத்ரினா இளவரசின்னு அர்த்தம். ஓகே, விதவிதமாக எங்கள் மலேசியா நாட்டுக்கு வந்து எங்கள் மலேசியா நாட்டில் சாஸஸ்ஸு இப்போ என்னென்ன சாஸ் வந்து கடைகளில் விற்கிறாங்களோ பேக்கெட்டில் இந்த மாதிரி பாட்டிலில் எல்லாத்துலேயும் வந்து இந்த கம்பெனி பேரெல்லாம் நல்லா அழகழகாக எழுதியிருப்பாங்க. இது வந்து புத்ரி டொமேட்டோ சாஸா. ஓகே, இது ஊற்றி chilli sauce ஊற்றி நான் இது ரெண்டும் கலந்து இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் அது சாப்பிட்டு பார்க்கல, அது கலந்து கூட நான் இது ரெண்டும் நடுவில் கூட கலந்து பார்க்கல. வெந்துருச்சா நான் கூட சரியாக கவனிக்கல, ஆனால் வெந்திருக்கணும். ஏன்னா கலர் வந்து லைட் ப்ரௌனாக இருக்குதுல்ல. இது வந்து chilli sauce ஊற்றியாச்சு. இது வந்து tomato sauce. Tomato sauce இப்போ நான் ஊற்றுறேன். பரவாயில்ல, இதுலேயும் சாப்பிட்லாம். இது tomato sauce, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். ஒன்றுலேயே சில்லி சாஸ்லேயே சாப்பிட்டா உரப்பாக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டும் மிக்ஸ் பண்ணணும். ஓகே, நான் இப்போ வந்து இது பார்க்குறேன். நான் வீடியோ ஆனில் இருக்கா? ஓகே, ஆனில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து சாஸ் இருக்குங்க ரெடியாக. போண்டா, உளுந்து போண்டா, உளுந்து மாவு போண்டா ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். பாருங்க, நல்லா வெந்திருக்குது, மாவு வெந்திருக்கு, தான் சாஃப்டாக இருக்குது. இது நல்லா வெந்திருக்குது. ஓகே, நல்லா இருக்கு, டேஸ்டியாக இருக்குது. இந்த இலை போட்டு, parsley இலை போட்டு உளுந்து மாவு போண்டா செஞ்சால் இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி. மாவு வெந்திருக்கு. பாருங்க, வெந்திருக்கு மாவு. ஓகே, நான் இப்போ எல்லாமே வெந்திருக்குது. இப்போ இதில் கலந்து பாருங்க, ஹலோ வீவர்ஸ் பாருங்க. நல்லா இருக்கு, டேஸ்டியாக இருக்கு, சுவையாக இருக்கு.
மாவு உருண்டைக்குள்ள. ஹலோ வீவர்ஸ், என் சமையல் இன்றைக்கி இந்த உளுந்து மாவு போண்டா செஞ்சது ரெசிபி இதோட முடிஞ்சுது சமையல். ஓகே, நான் கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு. இந்த chilli sauce, tomato சாஸில் பலகாரம் செஞ்சு இதோட முடிஞ்சுது. Thank you.